தன்னானம் தானானம் தானே நானானம் தானே
ஏ
தாம் தானே நானே நன்னா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி அடுத்த பாடல். செய்யார் கற்பூர நாயகியே கனகவல்லி தயே கனகவல்லி அந்த காளி மகமாயி கருமாரியம்மா தேவவல்லி விசாலாட்சி அயே விசாலாட்சி அம்மா விழிக்கோலம்மா மதுரை மீனாட்சி.
லே லே செய்யதம் ஏ அப்படியே செய்யதே நான் நன்னே நானே நன்னா.
கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே அம்மா இங்குதாயே அம்மா சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயோ.
தே தே தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
பிள்ளைக்காரிய மாரியம்மா ஐயே மாரியம்மா அம்மா விளையாடி எங்க முன்னே வாரோ அம்மா.
லே ஆமா செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நன்னே நானே நன்னம்.
திரிசூலம் கையில் மாரியம்மா தய மாரியம்மா அம்மா சிரித்தபடி எங்க முன்னே வாரோம் அம்மா.
ஏ அப்படியே ஜெய தன்னானம் தான் நன்னே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னம்.
அசையர் சமயபுரத்தாலே மாரியம்மா தய மாரியம்மா அம்மா
லே லே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னம்.
மண்ணளக்கும் சமயபுரம் மாரியம்மா தய மாரியம்மா இந்த மக்களுடைய குறைகளையே கேட்டீரம்மா.
ஏ அப்படியே ஜெய தன்னானம் தான் நன்னே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னம்.
கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ கேட்கலையோ கல்லோக நும் மனது கரையலையோ.
லே அப்படியே ஜெய தன்னானம் தான் நன்னே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னம்.
கல்லுங்கரையும் உன் மாரியம்மா தய மாரியம்மா உன்னன் மனங்கரையாது மாரியம்மா.
ஏ அப்படியே ஜெய தன்னானம் தான் நன்னே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னம்.
எனக்கு பார்வையாளர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் கைதட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். வாழ்த்துக்கள். ஹலோ.
மரத்தேரை நான் உருட்டி மைந்தருடன் நான் அறிந்தேன். அங்கே மற்றொரு வந்தே வந்து என் பேரில் மோதிச்சம்மா.
ஏய் ஐயா நன்னானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
என் பேரில் மோத வைத்தால் நல்ல விக்ரம் என்ன சொல்லும்.
ஏய்
அங்கே அப்பொழுதும் மைந்தரெல்லாம் வந்து அன்புடனே ஒன்று கூடி
ஐயா நன்னானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
ஏ பெயர் அருமை பொருந்தியதோ நல்ல அழகான பவளத்தேரோ அது உடைந்தாலும் உடையட்டுமே உனக்கென்ன கெட்டு போச்சுதென்றார்.
ஏய் ஐயா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
பெயர் பவளத்தேரோ வென்றெண்ணி அந்த பாலருடன் நான் அறிய இப்போ பார்த்து விளையாடுவதற்கு நம்ம பவளரதம் வேண்டும் அம்மா.
ஏய் ஐயா நன்னானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
என்று உரைத்து வந்தேன் அம்மா, நான் இந்த மொழிக்கு என்ன சொல்வேன்?
ஏய்
எனக்கு எந்த கீதம் ஆனாலும் தாயே தந்திடுவாய் பவளரதம்.
ஐயா நன்னானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
பெயர் பார்த்து விளையாடுவதற்கு தாயே பவளரதம் வேண்டும் அம்மா. அம்மா பைங்குடியே அங்கினாதே உந்தன் பாலகனை பாரும் அம்மா.
ஏய் ஐயா நன்னானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நன்னே நன்னா.
ஏ இன்னும் முன்னால் வாங்க. ஸ்ரீராமச்சந்திரனே ஜெய ராம சுந்திரனே ஸ்ரீமண்ணா நாராயண வா வா வா.
ஐயா தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னே நாம் நாம் நாம்.
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பாரளந்த மாயவனே பார்த்தேவன் உன்னை அழைத்தேன் வா வா வா.
செய்ய
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் நானே நாம்
தானே நான் நன்னே நாம் நாம் நாம்.
ஜெய கோவேந்தன் நற்கிரியை குடையாய் பீடித்தவனே கோவிலுக்குள்ளானவனே வா வா வா.
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் நானே நாம்
தானே நான் நன்னே நாம் நாம் நாம்.
ஜெயார் ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ.
செய்ய
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் நானே
தானே நான் நன்னே நாம் நாம் நாம்.
ஜெயார் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியவை ஓய்வெடுத்து தூங்குகிறான் தாலேலோ.
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் நானே
தானே நான் நன்னே நாம் நாம் நாம்.
ஆபத்து காலம் அதில் ஆதரிக்க வேண்டும் என்னை அர்ஜுனன் நான் உன்னை அழைத்தேன் வா வா வா.
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் தானே நாம் நாம் நாம்.
தானே நான் நன்னே
உதயார் வேண்டி என்னை என் அழைத்தாய் வீரன் கொண்ட அர்ஜுனனே விரைவில் எனக்கு அதனை நீ உரைப்பாய்.
தன்னானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானானம் தானே நாம் நாம் நாம்.
தமிழ் மாதம் முதல் சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடை முன்னிட்டு கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுமுகை அருகே உள்ள இடுகம்பாளையம் ஹனுமந்தராய சாமி திருக்கோயிலில் திரு அருணாச்சலம் ஐயா வழங்கும்
செய்யார் பாலங்கே கீழும் நல்ல தேரது செய்யார் அந்த பவளம்
ஏ
பவளக்கொடி கிராமிய கலைக்குழுவின் சிறப்பு வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
எங்கே விளைகிறது சொல்லும் வாங்கியே.
தன்னே நானாம் தன்னே நானே நானாம் தன்னம் நானே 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 நானாம்.
அதையார் தெற்கே வெகு தூரமம்மணி
செய்ய
ஏ
அது தென்கடலே கப்பாலதான் போக வேண்டுமே.
செய்ய தன்னை நான்
நானாம் தன்னே நானே நானாம் தன்னம் நானே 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 நானாம்.
நானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்ய தெற்கே வெகு தூரம் அம்மணி அந்த தென்கடலு கப்புறமே அந்த காடுமே.
ஏ
ஜெயா நானநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தானே நன்னம் தானே நன்னே தானே நானநாம்.
நானநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானநாம்.
பெயர் தூரம் என்னவோ அடி சொல்லடி மாதே, அங்கே துரிதமுடன் சென்றிடுவோம் அந்த காட்டுக்கே.
ஏ ஜெய தன்னநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானநாம்.
தன்னநாம் நானே நானநாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னே தானே நானநாம்.
பெயர் ஏழு சமுத்திரம் அதை தன்னை கடந்தால் அங்கே இன்பமுடன் காணலாமே பவள காட்டையே.
ஆமே ஜெய தன்னநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானநாம்.
ஜெயா தன்னநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தானே நன்னே தானே நானநாம்.
பெயர் அப்படி என்றால் பாங்கி மார்களே, அங்கே அன்புடனே சென்று அதை எடுத்து வாருங்கள்.
ஏ ஜெய தன்னை நானநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானநாம்.
பெயர் அங்கு போகவே யாராலும் ஆகாதம்மணி, அந்த அர்வண்ணத்து கோடி வண்டுகள் கொத்தி தின்னுமே.
ஏ ஜெய தன்னை நானநாம் தன்னே நானே நானநாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானநாம்.
பெயர் காடு மேடெல்லாம் அங்கே துரத்தி கொட்டுமே, அந்த கானகத்து வண்டுகள் தானே துரத்தி கொட்டுமே.
ஏ ஜெய தன்னை நானநாம் தானே நானநாம்.
தண்ணி.
என்ன போக்க சூடாகுதா?
டவரில் கசகசன்னு வருது. ஆமாம், அப்புறம் ஹீட் ஆகாது, அது ஸ்டக் ஆகுது,
இல்லை இல்லை சூடாகுமா?
சூடாகுது, ஸ்டக் ஆகுது, ஹேங் ஆகுது.
ஓ
ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது.
அதான் போட்டு சொன்னாங்க, வாங்கலான்னு பார்த்தேன்.
ஆமாம், ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது.
அவர் இல்ல, சரியில்லை, சுத்துது.
பாரு, பத்து தான் போகுது. இது எட்டுலேருந்து திடீர்னு வருது. டக்குனு போகாது. நூறு நூற்றம்பது போனால் தான் நல்லா. இதெல்லாம் போனால் மீன் எவ்வளோ ரெண்டாயிரம் வருது. எதுக்கு? சாப்பிட்டு போட்டுட்டு வந்துட்டாப்புல, நல்லா போகுதுன்ட்டு அள்ளி அள்ளி போடுறாப்புல.
ம்
எப்படி ஒரு மணி நேரம் கொண்டு வருது. காட்டுலயே மாமா வாங்க.
கைதானி.
லைவ் ஈத்தப்பந்து ஆ ஏழு கிலோ.